உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நம்மை விட்டு மறைந்து விட்டார். அவரை பற்றிய சில நினைவுகள். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ஆகஸ்ட் இருபத்தைந்து அன்று பிறந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தெட்டில் மறைந்தார். இவர் சொந்த ஊர் மதுரை என்பதும் இவருடைய இயற்பெயர் விஜயராஜ் என்பதும் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். மதுரையில் ரைஸ் மில் உரிமையாளர் மகனாக இருந்த இவர் சினிமா ஆசையில் சென்னைக்கு வந்தார். நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரோடு சேர்ந்து வாய்ப்புக்கு முயற்சி செய்தார். பல போராட்டங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் எம் ஏ காஜா இயக்கத்தில் இனிக்கும் இளமை என்ற படத்தின் மூலமாக திரையுலகில் அறிமுகமானார். அந்த படம் பெரிய வெற்றி படமாக அமையவில்லை. தொடர்ந்து நீரோட்டம், தூரத்தில் முழக்கம், அகல் விளக்கு போன்ற படங்களும் பெரிய அளவு பெயர் சொல்லவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளியான சட்டமுறை இருக்கிற என்ற படம் வெற்றி படமாக அமைந்து இவர் ஒரு கவனிக்கத்தக்க நடிகராக மாறினார். பிறகு மீண்டும் சில தோல்வி படங்கள். மீண்டும் எஸ் ஏ சந்திரசேகர் சாட்சி என்ற படத்தின் மூலம் இவருக்கு ஒரு பிரேக் கொடுத்தார். அதற்கு பிறகு முன்னணி நடிகராக உயர்ந்தார். எண்பத்தி நாலில் வெளியான வைதேகி காத்திருந்தாள், எண்பத்தி ஐந்தில் வெளியான அம்மன் கோவில் கிழக்காலே, எண்பத்தி ஆறில் வெளியான ஊமை விழிகள், எண்பத்தி ஏழில் வெளியான உழவன் மகன் போன்ற படங்கள் இவரை முன்னணி நடிகராக உயர்த்தியது. தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத நடிகராக மாறினார். பல பேரை அறிமுகப்படுத்தினார். இவரளவுக்கு புதுமுக இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியவர்கள் எந்த ஹீரோவும் இல்லை என்று சொல்லலாம். அலையோசை படத்தில் சிறுமுகை ரவி, ராமன் ஸ்ரீராமன், பிரசாத், மெட்ராஸ் வாத்தியார் விஜயபாஸ்கர், நானே ராஜா நானே மந்திரி பாலு ஆனந்த், ஊமை விழிகள் ஆர் அரவிந்தராஜ், ஒரு இனிய உதயம் ஆர் செல்வம், தெற்கத்தி கள்ளன் கதாசிரியர் பி கலைமணி, பூந்தோட்ட காவல்காரன் செந்தில்நாதன், செந்தூர பூவே ஆர் தேவராஜ், தென்பாண்டி சீமையிலே சி பி கோலப்பன், பாட்டுக்கு ஒரு தலைவர் லியாகத் அலிகான், புலன் விசாரணை ஆர் கே செல்வமணி, மாநகர காவல் M Thiagarajan, Bharathan S T Sabha, Thaimozhi R R Ilavarasan, Sakkarai Thevan J Panneer, Padavi Pramanam Udayasankar, Thayagam A R Ramesh, Ulavuthurai Ramesh Selvan, Kannupada Poguthaiya Bharathi Ganesh, Vallarasu M Maharajan, Simhasanam Eswaran, Narasimha Tirupathisamy, Thavasi K R Udayasankar, Devan நடிகர் அருண் பாண்டியன், தென்னவன் ஏ எம் நந்தகுமார், Swadeshi, J Y J P, Perarasu, Udayan, Engal Aasan, R K Kalaimani என்று முப்பதுக்கும் மேற்பட்ட இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இவருடைய நடிப்பில் குறிப்பிடத்தக்க படங்கள் என்றால் உலகமான பிறகு பூந்தோட்ட காவல்காரன், புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், சின்ன கவுண்டர், வானத்தை போல, ரமணா, எங்கள் அண்ணா போன்ற படங்களை குறிப்பிடலாம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான விருதகிரி என்ற படத்தை இவரே தயாரித்து இயக்கி ஹீரோவாக நடித்தார். இதுதான் இவர் கதாநாயகர் நடித்த கடைசி படம். திரையில் இவர் தோன்றிய கடைசி படம் என்றால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அவருடைய மகன் சண்முக பாண்டியன் ஹீரோவாக அறிமுகமான சகாப்தம் என்ற படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் நடித்திருந்தார். அதுதான் திரையில் இவர் கடைசியாக தோன்றிய படம் என்று சொல்லலாம். இதுபோல் நிறைய படங்களில் விஜயகாந்தாகவே கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்கார். நடிகர் திலகத்தோடு வீரபாண்டியன் என்ற படத்தில் இணைந்து நடித்திருக்கிறார். கமல் அவர்களோடு மனக்கணக்கு என்ற படத்தில் இணைந்து நடித்திருக்கிறார். சத்யராஜ் வில்லனாக நடித்த காலத்தில் அவரோடு இணைந்து பல படங்கள். பிரபுவோடு காலையும் நீயே மாலையும் நீயே என்ற படம். இப்படி பல ஹீரோக்களும் இணைந்து நடித்திருக்கிறார். ஏற்கனவே திரைத்துறையில் இருந்து பெரிய அளவு புகழ் பெறாத பல பேருக்கு மறுவாழ்வு கொடுத்தவர் என்று சொல்லலாம். கதாசிரியராக இருந்த லிவிங்ஸ்டனை பூந்தோட்ட காவல்காரன் படத்தில் வில்லனாக அறிமுகப்படுத்தினார். சிறு சிறுவர் நடித்துக் கொண்டிருந்த சரத்குமாரை புலன் விசாரணை படத்தில் பிரதான வில்லனாக அறிமுகப்படுத்தினார். அதே படத்தின் மூலம் ஆனந்தராஜும் மறுவாழ்வு பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடியாள் வேடத்தில் நடித்துக் கொண்டிருந்த மன்சூர் அலிகானை கேப்டன் பிரபாகரன் படத்தில் பிரதான வில்லனாக நடிக்க வைத்து மிகப்பெரிய பெயர் கிடைக்கச் செய்தார். என்னாசை மச்சான் படத்தில் கசான்கான் மெயின் வில்லனாக நடித்தார். நிறைஞ்ச மனசு படத்தில் சம்பத்ராஜ் வில்லனாக நடித்து பிரபலமானார். இவரால் வாழ்வு பெற்றவர்கள் ஏராளமானவர். இவருடைய திரை வாழ்க்கையில் இவரை முன்னணி நடிகையாக உயர்த்திய தீர்வது என்று இவரோடு இணைந்து பாடுபட்டவர் இப்ராஹிம் ராவுத்தர். அவருடைய வழிகாட்டுதலின்படியே படங்களை ஒப்புக்கொண்டார். அதன் மூலம் முன்னணி நடிகையாக உயர்ந்தார். இவருடைய மிக கடுமையான உழைப்பும் இப்ராஹிம் ராவுத்தருடைய வழிகாட்டுதலும் சேர்ந்து இவரை முன்னணி எடுத்து கொண்டு வந்தது. எண்பத்தி ஏழாம் ஆண்டு நாயகன், மனிதன் போன்ற படங்களோடு உழவன் மகன் படத்தை ரிலீஸ் செய்தார். மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். ரஜினி கமலுக்கு ஈக்குவலான நடிகர் என்ற பெயரை பெற்றார். சட்டம் ஒரு இருட்டை படம் தொடங்கி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வெளியான பெரியண்ணா வரை பதினாறு படங்களை இயக்கியிருக்கிறார் எஸ் ஏ சந்திரசேகர். இவரை வைத்து அதிக படம் இயக்கியவர் எஸ் ஏ சந்திரசேகர். இவருடைய திரை வாழ்க்கையில் பல கட்டங்களில் விஜயகாந்துக்கு உறுதுணையாக இருந்தவர் எஸ் ஏ சந்திரசேகர். இவரோடு அதிக படம் கதாநாயகன் நடித்தவர் radika. பதினைந்து படங்களுக்கு மேல் நடித்திருக்கிறார்.
இவருடைய திரை வாழ்க்கையில் இன்னொரு குறிப்பிடத்தக்க இயக்குனர் என்றால் ஆர் சுந்தரராஜன் அவர்களை சொல்லலாம். அவர்தான் அடிதடி ஹீரோவாக இருந்த விஜயகாந்துக்கு நடிக்கவும் தெரியும் என்று வைதேக கர்ணா படத்தில் நிரூபித்தார். அதைத் தொடர்ந்து அம்மன் கோயில் கிழக்காலே, தழுவாத கைகள், காலை நீயே மாலை நீயே, என்ஆர்சி மச்சான், காந்தி பிறந்தமன் என்று விஜயகாந்த் வந்து பல படங்கள் இயக்கியிருக்கிறார். விஜயகாந்தோடு பல படங்கள் நடித்தும் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் எண்பது தொண்ணூறுகளில் இயக்குநராக இருந்தவங்க நிறைய யூடியூப்பில் பேட்டி கொடுக்குறாங்க, பார்த்துருப்பீங்க. அது மாதிரி பல பேருடைய பேட்டிகள் நான் பார்த்துருக்கேன். அது எல்லாருமே விஜயகாந்த் அவரை பற்றி சொல்லும்போது ஒருவர் கூட குறை சொல்லலை. அதாவது ஷூட்டிங் லேட்டாக வந்தார், எனக்கு கேரவன் வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்டார், இந்த ஹீரோயினை ஒப்பந்தம் பண்ணுங்க, இந்த மியூசிக் டேரக்டரை போடுங்க அப்படிலாம் சொன்னதில்லை. தயாரிப்பாளருக்கு எவ்வளவு உதவி செய்ய முடியுமோ, எந்த அளவுக்கு அனுசரணையாக இருக்க முடியுமோ, எந்த அளவுக்கு ஒத்துழைக்க முடியுமோ அப்படி ஒத்துழைப்பு கொடுத்த நடிகர் தான் விஜயகாந்த். காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பித்து இரவு பதினொன்று மணிக்கு கண்டினியூவாக ஷூட்டிங்கா ஓகே என்று எந்த விதத்திலும் உழைப்பதற்கு சங்கடப்படாதவர், எந்த வசதியும் எதிர்பார்க்க மாட்டார். அந்த அளவுக்கு பலருக்கு வாழ்வளித்த ஒரு மாமனிதர். அவர் மறைவு திரையுலகுக்கு இழப்பு என்றாலும் எல்லோரு மனிதனும் நிறைந்த ஒரு மனிதராக வாழ்ந்தவர். என்றென்றும் அவர் உடல் மறைந்தாலும் அவர் புகழோ அவர் நினைவுகளோ என்றும் மறையாது. மீண்டும் சந்திப்போம்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.